சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக பொது பட்ஜெட்டில் வேளாண்மைக்கு பதினேழு சதவீத நிதி ஒதுக்க வேண்டும், முன்னோடி விவசாயிகள் வலியுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக பட்ஜெட்டில் பதினேழு சதவீத நிதியை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறைக்கென ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று முன்னோடி விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழக சட்டப்பேரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் வேளாண் துறைக்கென தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. இதுவரை நான்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் நடப்பாண்டு ஐந்தாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. நாட்டில் கடந்த ஆண்டு அதிகபட்சமாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் பதினாறு புள்ளி ஏழு சதவீதம், தெலங்கானாவில் பதினொன்று புள்ளி ஏழு சதவீதம் வேளாண்மைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் ஆறு புள்ளி ஒரு சதவீதம் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. எனவே தமிழக பொது பட்ஜெட்டில் நடப்பாண்டு வேளாண்மை உழவர் நலத்துறைக்கு பதினேழு சதவீதம் நிதி ஒதுக்க வேண்டும். பல விஷயங்களில் நாட்டிலேயே முதன்மை மாநிலம் என்று கூறிக்கொள்ளும் தமிழக அரசு வேளாண் துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து முதன்மை மாநிலமாக விளங்க வேண்டும். மேலும் வெறும் திட்டங்களை மட்டும் அறிவிப்பதால் பயனில்லை. கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து எந்த வரையறையும் நிர்ணயிக்காமல் பயிர் செய்யும் அளவுக்கேற்ப விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். இயற்கை விவசாயத்தை அதிகரிக்க நாட்டு மாடுகள் வளர்ப்பை ஊக்குவிக்க வேண்டும். தனி பட்ஜெட் என்று கூறிக்கொண்டு மற்ற துறைகளில் செயல்படுத்தப்படும் வேளாண் சார்ந்த திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதியையும் சேர்த்து வேளாண் துறைக்கு அதிக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கணக்கு காட்டுவதில் பலனில்லை. கருத்து கேட்பு கூட்டங்களில் கூறப்படும் கருத்துக்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிக திட்டங்களை அறிவித்தாலும் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறைவாகவே உள்ளது. எல்லா திட்டங்களின் பயன்களும் அனைத்து விவசாயிகளையும் சென்றடையும் வகையில் விதிகளை எளிமைப்படுத்த வேண்டும். மேலும் காந்திய சுதேசி பொருளாதார மேதை டாக்டர் ஜே சி குமரப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் முன்வைத்த தற்சார்பு கிராமங்கள் திட்டத்தை நாங்கள் புத்தாக்கம் செய்து தகவல் தொழில்நுட்பம் இணைந்த தன்னிறைவு பசுமை கிராமங்கள் திட்ட வரைவை மத்திய அரசுக்கு ஏற்கனவே அனுப்பி உள்ளோம். மாநில அரசுக்கும் அனுப்ப உள்ளோம். இதை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும். மத்திய மாநில அரசுகள் தலா பத்து சதவீத பங்களிப்புடன் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் ஊக்கத்தொகை இணைந்த புதிய பயிர் காப்பீட்டு திட்டத்தை அறிவிக்க வேண்டும். இவ்வாறு ஆறுபதி கல்யாணம் கூறினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.